Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
rava kesari செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து நல்ல நைஸான ரவையாக எடுத்து வச்சுருக்கேன். அது வறுக்காத ரவையாக எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த ரவை கூட கடையில் கிடைக்கும், அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்க ரவை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கேசரி ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டெக்ஸ்சரு. அதுக்கு வந்து நான் 1.5 கப் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். Pinch of food colour orange colour, ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், கொஞ்சமாக சால்ட்டு, பிஞ்ச் சால்ட் யூஸ் பண்ணுவோம். ட்ரை கிரேப்ஸு ஒரு 10 வந்து கேஷ்யூ நட்ஸ், ஒரு அரை கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். நெய் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க இன்னும் கொஞ்சம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ரவா கேசரி செய்யலாம்னு பார்க்கலாம். ரவா கேசரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஹெவி பாட்டம் பேனாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அடியில் வந்து ஒட்டாது. இதில் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரவையை வறுக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை வாங்கினீங்கனாலும் நீங்கள் கொஞ்சம் நேரம் வறுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு வாசனை கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ரவையை போட்டுட்டு நல்லா வறுக்கலாம். இது எப்படி வறுக்கணும் அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து ஈவனாக ஒரு லைட் கலர் கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மணல் மாதிரி உதிரணும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இந்த ரவையை வந்து நீங்கள் வறுத்தா மட்டும்தான் நீங்கள் வந்து நம்ம வந்து அடுத்து வந்து ஹாட் வாட்டரில் போடுறப்ப கட்டி கட்டி ஆகாமல் இருக்கும். இதை வந்து நல்லா ஈவனாக நம்ம வந்து கைவிடாமல் இந்த மாதிரி வறுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வறுபட்டுரும். நல்ல ஒரு நெய்யில் வறுப்படுறப்ப நல்ல வீடே வந்து வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இந்த ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் வறுத்தா மட்டும்தான் நம்ம ஒரு கலர் வந்து ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும். நீங்கள் வந்து வறுத்த ரவை வாங்கினீங்கனாலும் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வறுத்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லாவும் வாசனை கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மணல் மாதிரி உதிரி உதிரியாக இருக்க மாதிரி ஆயிடுச்சு. நல்ல ஒரு லைட் கோல்டன் கலராகவும் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து மோஸ்ட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மாற்றிடலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும் வறுபட்டதுக்கப்புறம். இதுதான் வந்து ரைட்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிடலாம். நம்ம ரவை வறுத்த ரவை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே பேன்லையே வந்து நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன். நான் வந்து ஒரு கப்புக்கு 4 கப் அளவுக்கு ரவை தண்ணி எடுத்துப்பேன். ஏன் அப்படின்னா நீங்கள் 3 இல்லை 2 கப் வந்து யூஸ் பண்ணலாம். பட் வந்து அந்த கன்சிஸ்டன்சி சம்டைம்ஸ் வந்து மிஸ் ஆகிடும். இந்த மாதிரி வந்து பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் அளவு கூட வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக ஒரு கேசரியும் கிடைக்கும். வந்து நம்ம வந்து பயப்படாமல் வந்து ரவையை வந்து கட்டிப்படாமல் கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் 4 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபிள் வரப்போ தான் நீங்கள் வந்து ரவையை சேர்க்கணும். தண்ணி ஒழுங்காக கொதிக்காதப்ப ஊற்றினாலும் நமக்கு கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரவை ஆட் பண்ணலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஒரேடியாக கொட்டிங்க அப்படின்னா கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அது வந்து ஈவனாக நம்ம எல்லா இடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி ஃபஸ்ட்டு வந்து கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம கட்டிப்படாமல் கிண்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுப்பை வந்து தீயை வந்து மீடியம் லோவில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதை செய்யுங்க. அதிகமாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து ஒரு மாதிரி திரண்டு வெந்து நல்லா வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுறப்ப மீடியம் லோவில் வச்சு கிண்டுனீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டாச்சு. நம்ம ஈவனாக மிக்ஸ் பண்ணனால கட்டிப்படாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா அந்த ரவை வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா தலை தலைன்னு கொதிக்கிறப்ப வெளியில் படபடன்னு வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சு அந்த ரவையை வந்து வேக விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், வெளியில் பபிள்ஸ் வந்து வெளியில் வர ஆரம்பிக்குது பாருங்கள். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திரண்டு வந்திருக்கணும். ஓரளவு நமக்கு வந்து ரவையும் வந்து குக் ஆகிடுச்சு. ஒன்ஸ் ரவா குக் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் சுகரை ஆட் பண்ணுங்கள். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரவா வந்து வேகாது. இப்போ ஓரளவு வெந்து நமக்கு வந்துருச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டேஜில் நான் 1.5 கப்பு சுகரை வந்து ஆட் பண்ண போகிறேன். சுகரை ஆட் பண்ணுறப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஒரேடியாக போட்டு கொட்டி கிண்டிட வேண்டாம். நம்ம சுகர் கொட்டுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இலகி வரும், நமக்கு கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கும். பரவாயில்ல, அந்த ஸ்டேஜ் வந்து மாறிடும், திரண்டு வரும். நான் can sugar use பண்ணனால இந்த கலராக இருக்குது. ஒயிட் கலர் சுகர் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம கேசரி வந்து ஒயிட் கலராக தான் இருக்கும். இப்போ எல்லா சுகரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போயும் வந்து பபிள் ஸ்டார்ட் ஆகி வெளியில் வர ஆரம்பிக்கும். மீடியம் லோலே ஒரு 2 செகண்ட் வந்து நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளோட ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியாக வந்ததுக்கப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன் நான் இன்றைக்கி. ஃபுட் கலர் பிடிக்கல அப்படின்றவங்க இதே ஸ்டேஜ்லேயே கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாஃப்ரான் இருக்கு இல்லையா, நம்ம குங்குமப்பூவை கொஞ்சமாக பாலில் கலந்து அதை கூட ஈவனாக மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அதுவும் வாசனை நல்லாயிருக்கும். சில பேர்த்துக்கு அந்த சாஃப்ரான் வாசனை பிடிக்காது, அதனால் ஒயிட் கலர் கேசரியாக இருந்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கீயும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கீ ஊற்றி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகும். ஒரேடியாக எடுத்து போட்டு எல்லாத்தையும் ஊற்றிட வேண்டாம்.
கடைசியாக கீ ஆட் பண்ணுறப்ப தான் நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். நான் மற்றதையும் போட்டு ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து கார்டமம் பவுடரும் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்க சுகரோட டேஸ்ட்டை வந்து கொஞ்சம் வந்து அதிகப்படுத்தி காட்டணும். அதனால் கொஞ்சமாக சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி திரண்டு வரும், சாஃப்டாகவும் இருக்கணும். நம்ம போட்டிருக்க கீ வந்து கொஞ்சமாக வெளியில் வந்து பிரிஞ்சும் வந்திருக்கும். இதுதான் நம்ம கேசரியோட சரியான கன்சிஸ்டன்சி. உங்களுக்கு இதே ஸ்டேஜ்லேயே ஒரே ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இதே ஸ்டேஜ்லேயே ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படின்னா சாஃப்டாக, அப்போ டெக்ஸ்சர் இதே டெக்ஸ்சரில் இருக்கணும்னா கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிட்டிங்க அப்படின்னா இறுகாது நம்மளோட கேசரி, நல்லா இந்த மாதிரி சாஃப்டாகவே இருக்கும். இப்போ கடைசியாக வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பையும் திராட்சையும் வறுத்து அதில் போட்டுடலாம். நான் எடுத்து வச்சுருக்க மிச்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கீ வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கேஷ்யூஸையும் ட்ரை கிரேப்ஸ், அதாவது முந்திரி பருப்பையும் திராட்சையையும் போட்டு திராட்சை வந்து நல்லா பொங்கி வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்து அதில் கொட்டிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ திராட்சை போட்டோன்னா பார்த்தீங்கன்னா அந்த நல்லா ஒரு மாதிரி உப்பி வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் எடுத்துக்கோங்க, ரொம்ப கருக்கிடாதீங்க. அவ்வளோதான், நம்ம வந்து தாளிச்சாச்சு. இதை வந்து மேலே வந்து ஊற்றிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.